அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். இந்த வார பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்க சுய ஜாதகங்கள்ல உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்துட்டு தான் எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும். அதுலயும் ரொம்ப முக்கியமா உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் துல்லியமான பலன்கள். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்ன நீங்க மீட் பண்ணலாம். ஸோ தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்க பேசலாம். மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள வார பலன்களை தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வாரத்திலையுமே இரண்டு ராசிகள் அல்லது இரண்டு லக்னங்களுக்கு புதையல் யோகம் அல்லது ஜாக்பாட் யோகம், அப்படி இல்லைன்னா நிஷ்கலா யோகம், இந்த மாதிரி எப்படி வேணா சொல்லலாம். நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேரக்கூடிய அற்புதமான ஒரு காம்பினேஷன். இது யாருக்கு மிகவும் நன்றாக வேலை செய்யும்னா அதுல முதல் ராசி லக்னம் விருச்சிகம் தான். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு. இந்த ரெண்டு ராசிகளுக்கும் நீங்க இயல்பாகவே இருக்கக்கூடிய பண நிலவரம், தொழில் நிலவரம், உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு பயங்கரமாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இந்த யோகம். ஸோ எது உங்களால முடியாதுன்னு நீங்க நினைச்சிருக்கீங்களோ அதை முடித்து காட்டக்கூடிய திறமை இந்த ஒரு யோகம் கொடுக்கும். அப்ப மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கெல்லாம் சில சிக்கல்களை உருவாக்கும். ஏன்னா இது ரெண்டுமே ஆப்போசிட்டான கிரகங்கள். எது சேரக்கூடாதோ அது சேர்ந்திருக்கணும். அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகாது. இப்போ உடம்புல வந்து இருக்கிறது ஃபுல்லா போன்ஸ் எல்லாம் கால்சியம். எப்படி ஒரு கட்டிடத்துக்கு சிமெண்டால வந்து கட்டிடம் கட்டுறோமோ அந்த மாதிரி உடம்பு is made up full of calcium. அதுல சனி போய் உட்காரும் பொழுது, சனிங்கிறது இரும்பு, எலும்புக்குள்ள இரும்பை விட்டா என்ன ஆகும்? விடுவோம். எப்படின்னா கால் கை ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் பொழுது பிளேட் வைப்போம், இல்லைன்னா பல்லு ஏதாவது ரூட் கெனால் பண்ணுவோம். அது இரும்பு தானே.
இந்த கால்சியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டெபாசிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக சாப்பிடுவோம். ஸோ இது ஒரு நல்ல காம்பினேஷன், மற்றவங்களுக்குன்னு சொல்ல முடியாது. அதுதான் விஷயம். அதே மாதிரி ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய பலன்கள்ல பதிமூணு பதினாலு இந்த ரெண்டு நாளுமே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த சூரியனுடைய பார்வை, சனியுடைய பார்வை ரெண்டுமே பதிமூணு பதினாலு சிம்மத்தில் அடைபட்டிருக்கக்கூடிய சந்திரனுக்கு இருக்க போறது. சிம்மத்துக்கு அடைபட்டிருக்கக்கூடிய சந்திரனுக்கு இருந்தா என்ன சார்னு கேட்டா, சந்திரங்கிறது மனோ காரகன். சனி பார்வை இருக்கும் பொழுது பொதுவாகவே என்னன்னா அது ஒரு விதத்துல நல்லதா இருந்தாலும் இன்னொரு விதத்துல தீமையை கொடுக்கும். ஏன் நல்லது? Printing, screen, digital, laptop, I T சர்வீசஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் மற்றவங்க அத்தனை பேருக்கும் மனக்கோளாறு, தப்பான எண்ணங்கள், டிசிப்ளின் தவறி வேற ஏதாவது பழக்க வழக்கங்களுக்குள்ள கொஞ்சம் அதிகமாக போகிறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கும். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி டைம் பீரியட்ல நம்ம தான் கவனமாக இருக்கணும். இதுக்கு என்ன பரிகாரம்? மாரியம்மனுக்கு நெய் விளக்கு யார் போட்டாலும் ஓகே. அது பண்ண பண்ண ரொம்ப பெரிய அளவுக்கு நமக்கு ஏற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்ற கிரகங்களுடைய நிலைமைகள்லாம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு. மீனத்துல புதன், ராகு, சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்கு. ரிஷபத்துல குரு, மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இந்த மிதுனத்துல செவ்வா, மிகவும் பூர்ண ஒளி பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் தன் வீட்டில் கடகத்தில் போய் உட்கார்ந்திருக்க போறாரு ரெண்டு நாளைக்கு, பதினொன்னாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி. அந்த ரெண்டு நாளுமே நிறைய நற்பலன்கள் தான் நடக்கும். அதனால அது ஒரு பெரிய பாசிட்டிவ் சைனா எடுத்துக்கலாம் அந்த வாரத்துக்கு. அதுக்கப்புறம் கன்னியில கேது. ஸோ இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் அல்லது ஒரு ஒரு லக்னத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கலாம். ஏன்னா ராசி அதிபதி போய் செவ்வாய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். ஸோ மெயினாக வந்து சகோதர சகோதரிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வீடு முற்க முடியலன்னா இப்போ வித்தரலாம், நல்லா விற்க முடியலன்னா இப்போ விற்கலாம். யாரெல்லாம் வந்து பில்டிங், ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி விஷயங்களை கட்டி வச்சிருக்க விற்காம கஷ்டப்படுறீங்களோ ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டுகளுக்கு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் மீடியாவில் இருக்கீங்களோ, டீச்சிங் அண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இருக்கீங்களோ, உங்க அத்தனை பேருக்கும் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயம்தான் நடக்கும். ஆனால் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டு நாளைக்கு பதிமூணு பதினாலு சனி பார்வையில் இருக்கறனால ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்குது. குழந்தைகளுக்கு லைட்டாக டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மனசும் லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணும். என்னதான் சொன்னாலும் நண்பர்கள் எந்த அளவுக்கு தூரமாக இருக்கிறார்களோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லலாம்.
யாருக்கிட்டையும் மெயினாக நண்பர்கள்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி மேஷத்துக்கு சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான வெற்றிகரமான ஒரு கால டைம். அருமையான வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையில ஒரே பிரச்சனைனால அந்த இடத்துல இருந்து யார் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்க காணாமல் போயிடுவாங்க, அப்படின்னா அவங்க கிளம்பிடுவாங்க, இல்லைன்னா அவங்க டிபார்ட்மெண்ட் மாறிடுவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள் யாரெல்லாம் தொழில் நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் சரியான ஏற்றம். நிறைய பேருக்கு புரியாத காரியம் என்னன்னா, இப்போ வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இப்போ வரக்கூடிய பார்ட்னராக இருந்தாலும் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். ஆனா பணத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ அது தடை கொடுக்காது. அது உங்களுடைய நல்லதுக்கு தான் நீங்க எடுத்து பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த நிஷ்கலா யோகம்ங்கிறது பயங்கரமா வேலை செய்யும், அசாத்தியமா வேலை செய்யும்னே சொல்லலாம். எல்லாருக்கும் நடக்கிறதோட உங்களுக்கு இன்னும் ஒரு படி ஜாஸ்தியாவே நடக்கும். ஏன்னா பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல பிரச்சனை இல்லாம எப்போ வாழ்ந்திருக்கோம்? ஸோ அந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு நல்லதாவே முடியும்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது ஹெல்த்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் சரியாகும். நாலாம் இடத்துல சந்திரன் சனி பார்வையில் உட்கார்ந்து இருக்கிறது. ஒழுக்கம் தவறாமல் இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பதிமூணு பதினாலு மட்டும் கொஞ்சம் மைண்டுக்கு சரியா இருக்காது, ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். விரயஸ்தானாதிபதி போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கும். அதே மாதிரி பேச்சுல வந்து ஒரு வெற்றிகரமான தோரணை கொடுக்கும். You have a beautiful ஸ்டைல்னு சொல்லுவோம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி ஸ்டைல் இருக்கும்ல, அதை பாராட்டக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட அறுபது, சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் அதிகம் தொண்ணூறு. ரொம்ப அற்புதமா இருப்பீங்கன்னு சொன்னா பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் சனி செவ்வாய் திரிகோணத்துல மாட்டின்னு இருக்கு. சூரியன் சனி திரு செவ்வாய் திரிகோணத்துல மாட்டினாலே மே மூத்த அதிகாரிகளுடன் உங்களுக்கு வாக்குவாதங்கள் இருக்கலாம். வீட்டுல பெரியவங்க அண்ணன் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இருக்கலாம். மெயினா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சில ச- சண்டைகள், சச்சரவுகள். நீ பண்ணக்கூடாதுன்னா நான் பண்ணுவேன் அப்படின்னு இடிக்கிற மாதிரி உதைக்கிற மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வரலாம். அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பெனிஃபிட்டு, ஒரு பெரிய ஒரு ப்ரமோஷன் ஆர் பெரிய ஒரு சலுகை, இது யாராவது வேணா தடை கொடுக்குற மாதிரி வேலை செய்யலாம். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு மெயினாக டிஸ்டர்ப் பண்ணும். வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்து கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கணும். என்னடாவது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக மனசை கெடுப்பார். ஸோ பதிமூணு பதினாலு ஏதோ கன்ஃபியூஷன், அவசியம் இல்லாத குழப்பம், நல்லாவே போயிட்டு கூடிய விஷயம் சரியாகாதோ, இது போயிடுமோ, இது நம்மளை கைவிட்டு போயிடுமோ, இந்த மாதிரிலாம் வந்து விசித்திரமான எண்ணங்கள் கொடுக்கும். யாரெல்லாம் சினிமா, டிராமா, ஓடிடி, யூடியூப் இந்த மாதிரி தளங்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. ஏன்னா வேண்டிய பணம், வேண்டிய தைரியம் எல்லாமே உங்களுக்கு பதினொன்று பன்னிரெண்டு இந்த ரெண்டு நாட்கள்ல ஃபுல்லா வரும்னு சொல்லலாம். அதனால நிறைய கஷ்டங்கள், மன வருத்தங்கள்லேருந்து நீங்கள்லாம் வெளியே வரீங்க அப்படிங்கிறது ஒரு நற்செய்தி. ரெண்டாவது, தொழில் பத்தாம் இடத்துக்குரிய ஸ்தானங்கள் நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால வந்து it is going to be good, ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி. ரெண்டாவது, விரயஸ்தானத்தை உட்காந்துருக்கக்கூடிய குரு என்ன பண்றாருன்னா நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ண வைக்கிறார். ஏன்னா குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, மூத்த பெண்களுக்கு, உணவுக்கு, பிரயாணத்திற்கு இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி கொடுக்குறார். ஸோ பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. மிதுனராசி நண்பர்கள் நன்னாவே இருக்கீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சூரியனும் சனியும் சேர்ந்திருக்காங்க. விரயஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. வீடு ஒரே சண்டை சச்சரவு ரணகளமா இருக்கலாம். சில பேருடைய வீட்டுல ஹெல்த் பிரச்சனையா இருக்கலாம். சில பேருடைய வீட்டுல நம்ம உண்மையை பேசுறதுனால நம்மளை கெட்டவங்களா பார்ப்பாங்க. இந்த மூணு காம்பினேஷன்ல எது வேணா நடக்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்லாம் மாத்திரம்னா மாத்திடலாம். அதே மாதிரி இந்த டைம்ல யாருக்காரு friend or brother or sister இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்ததுன்னா கொஞ்சம் போய் ரத்த தானம் பண்றது, உதவுறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆனா கடகத்துக்கு ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொன்னா பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு இந்த மூன்று நாட்களும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். ஆனா சந்திரன் சுய வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். திரிகோணத்துல புதன் ராகு உட்கார்ந்துருக்கிறது இன்னொரு ஏற்றம். ஸோ என்னன்னா உங்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய பெரிய ஒரு சொத்து, வரவேண்டிய சந்தோஷம், அம்மா மூலியமா ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், எது மனசு நிறையா இருந்து செய்ய வேண்டிய விஷயம் எல்லாமே அந்த மூணு நாள்ல நடந்துரும். இந்த வாரத்தோட எல்லா பலன்களும் இந்த மூணு நாளுக்குள்ள அடங்கிரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏற்றம். ரெண்டாம் இடத்துக்கு சந்திரன் போறார். எப்படின்னா பதிமூணு மத்தியானத்துக்கு அப்புறம் பதினாலு. ஸோ அந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். ஏன்னா பேச்சினால பிரச்சனை. என்ன பண்ணலாம் சிம்பிளா, இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குது குடும்பத்துல நம்ம பேச்சு சலசலப்பு இப்படிலாம் டிஸ்டர்ப், உணவுனால பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி டைம் பீரியட்ல நம்ம நல்ல ஃப்ரூட் ஜூஸ் ஒன்று வாங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு தானம் பண்ணலாம். இல்லைன்னா அந்த ஜூஸ்ல மாம்பழத்துல அபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது டிஸ்டர்பன்ஸ் குறையும், பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஒன்றை நீங்க எங்கேருந்து எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல கொடுத்துடணும். அப்போ ஒரு விஷயத்த எங்கோ பிரபஞ்சத்திலேருந்து தெய்வ அனுகிரகத்தின் மூலியம், தெய்வம் தான் பிரபஞ்சம். பிரபஞ்சம்னு சொல்றது நம்ம ஆட்கள்லாம் ரொம்ப தெளிவான ஆட்கள் நினைச்சிருக்காங்க. பிரபஞ்சம் என்றால் கடவுள் தான், அந்த சாட்சாத் பெருமாள் தான். அவர் இல்லாம எதுவுமே நடக்காது.
அந்த ஒரு விஷயத்தை நம்ம காம்பன்சேட் பண்ணணும். ஸோ கடகராசி நண்பர்களுக்கு முழு ஒளி நிலவுல சந்திரன் போய் கடகத்துல உட்காந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு ஸ்லாகியத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதனால பெரிய ஒரு சந்தோஷத்தை தான் இந்த வாரம் பார்ப்பீங்க. ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ மெயினாக சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி கிளம்பணும். எப்ப சனி கிளம்புறாருன்னா மார்ச் மாசம் வரைக்கும் சனி இருப்பார். மார்ச் எண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ அவர் பேக்கப் பண்ணிட்டார். சனி பார்வை ராசி லக்னத்தில் மேல இருக்கும் பொழுது என்ன பண்ணாலும் ஒரு ஸ்பைடர் வெப்புக்குள்ள நம்ம மாட்டின்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சின்ன பூச்சி போய் அந்த சிலந்தி வலைக்குள்ள மாட்டிண்டு எப்படி வர முடியும்னு தெரியாம அங்க கால் வச்சா அங்க மாட்டிக்கும், அப்படியே ஒட்டிக்கும். அந்த மாதிரி எந்த இடத்துல நீங்க ஜம்ப் பண்ணாலும் அது அப்படியே நம்ம லாக் பண்ற மாதிரியே தான் அந்த சிலந்தி வலை இருக்கும். இந்த சனி அப்படிங்கிறதே சிலந்தி தான் எடுத்துக்கலாம். ஸோ சனி பார்வை உங்க ராசி லக்னத்தின் மேல விழுகிறது. அதுவும் மெயினா பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் கன்ஃபியூஷன், டென்ஷன். அதாவது நம்ம செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தாலும் செய்ய வைக்கிறதுக்குன்னு ரெண்டு பேர் கிளம்புவாங்கல்ல, ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அந்த டைம்ல இருக்கும். பட் மற்றபடி உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானாதிபதி போய் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருக்கு. இந்த வாரம் கிடையாது, இந்த மாசமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ச- சிம்மராசி நண்பர்கள் பல பேர் வந்து அஹ், எதுவுமே ஓப்பனா பேச மாட்டாங்க, எதுவுமே மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. இனிமேல் மனசுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. எதுவாக இருந்தாலும் நீங்க ஓப்பனா வெளிப்படையா சொன்னாதான் புரியும். இன்னொன்று, விரயஸ்தானத்துல சந்திரன் பயங்கர தன் வீட்டுல உட்கார்ந்துருக்கனால இடம் மாறுவதினால் பிரயாணத்தின் மூலியமா, ஒரு டிராவல் மூலியமா வேற ஊருக்கு போய் ஒரு வேலை முடிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் இந்த வாரத்துல உங்களுக்கு பெரிய பணத்தையும் பெரிய ஒரு கௌரவத்தையும் கொடுக்கும். கௌரவம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. That is basically goodwill. அப்போ குட்வில் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு மடு மறுபடியும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சில பேருக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நிறையா ஆஃபீஸில் வந்து நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு இந்த பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று நாட்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. என்னதான் சொன்னாலும் ராசி அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காந்து சனியோட அடைபட்டிருக்காரு. அதனால சிம்மராசி நண்பர்கள் நரசிம்மரை தவிர வேற யாருமே உங்களை காப்பாற்ற முடியாது. லக்ஷ்மி நரசிம்ஹாய நமஹ அப்படிங்கக்கூடிய ஸ்தோத்திரம் கண்டினியூஸா சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும். இல்லை வீட்டு பக்கத்துல ஏதாவது ஈஸ்வரன் கோவில் இருந்ததுன்னா அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல அவசரப்படாமல் எடுக்கக்கூடிய முடிவுகள் பொதுவாக தப்பாகாமல் இருக்குங்கிறது தான் ஐதீகம். சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஈஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி புதன் போய் உட்கார்ந்துருக்கூடிய இடம் ஏழாம் இடத்துல. புதன், ராகு, சுக்கிரன் மூணுமே பார்வை பலத்துல கன்னி ராசியை ஃபுல்லா என்ன சொல்றது வெளிச்சத்தை உண்டாக்குறது. கன்னி ராசிக்கே ஒரு வெளிச்சம் உண்டாகிறது. ஏன்னா மெயினா அந்த மூணு கிரகங்கள் அங்க சேர்றது ஏழாம் இடத்துல மூலியமா பார்வை யாருக்கு வரும்னா கன்னி ராசி லக்னத்துக்கு தான் பார்வை வரும். எப்படி நம்ம வீட்டு கதவை திறந்த உடனே ஆப்போசிட் வீடு தெரியுதோ, ஏன் தெரியுதுன்னா அதுக்கு நேரா இருக்கு, அதனால தெரியுது. அதனால புதன், ராகு, சுக்கிரன் எல்லாருடைய பார்வை இருக்கிறதுனால கன்னிராசி நண்பர்களுக்கு முக்கியமான பணம், வருவாய் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய யோகத்தை கண்டிப்பா கொடுக்குறது. மிகப்பெரிய மாற்றம், எல்லாத்துலயுமே சக்சஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த ஆறாம் இடத்துல கூடிய சூரியன் சனி வயிறு, கால் பிளாடர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வீட்லயும் மட்டும் சரியாது, வீட்டில் மட்டும் கிடையாது, வெளியூர்லேயும் சரி, வெளி ஆஃபீஸ்லேயும் சரி, கொஞ்சம் நம்ம பொறுத்து அனுசரித்து போகிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு ஒன்று சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். விரயஸ்தானத்திற்குரிய சந்திரன் சனி பார்வையில் இருக்கிறனால இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நம்ம அக்கறை காட்டுவது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றபடி பெரிய பாதிப்பு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. என்ன பண்ணலாம்? சந்தோஷத்திற்கு எழுபது, பொருளாதாரம் ஏற்றத்திற்கு எழுபத்தி ஐந்து, ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமானது ராசி அதிபதி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்காரு. ஹெல்த் பார்த்துக்கணும். கோல்டு, இன்ஃபெக்ஷன்ஸு, சாப்பாடுனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஃபுட் பாய்சனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னா சுக்கிரன் கொஞ்சம் பண விரயமாகலாம். சில பேருக்கு நோய் மருத்துவத்தினால் விரயமாகலாம், அலைச்சல்களினால் விரயமாகலாம், வேஸ்டா சுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். ஆனா திரிகோணத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சூரியன் சனியும் என்ன பண்றாருன்னா சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் எது இருந்தாலும் அதுல நீங்க முன்னேறக்கூடிய பிராப்தம் இருக்கு. மெயினா செஸ்ட், ஹார்ட், உடம்பு ஹீட்டு இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நல்லதாக மாறுங்கிறது தான் மேட்ரு. பத்தாம் இடத்துல சந்திரன் முழு ஒழுவில் ஆட்டோமேட்டிக்கா அந்த கடகத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால துலாம் ராசி நண்பர்களுக்கு ஃபண்டாஸ்டிக்கான லைஃப். எப்பன்னா பதினொன்னு பன்னெண்டு இந்த ரெண்டு நாட்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் தொழில் முறையாக நடக்கும். அதே மாதிரி சந்திரன் சிம்மத்துல உட்கார்ந்து சனி பார்வையும் சேர்ந்து வர்றதுனால பிரச்சனைகளோட ஃப்ரெண்ட்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஒரு விஷயத்தை முடிக்கிறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா போயிருக்கும். மற்றவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது தான் நல்லது. இந்த குரு போய் உட்கார்ந்துருக்காருல அஷ்டமத்துல, உங்களுக்கு நலம் பண்ணா நல்லா பணம் வருவா எல்லாமே கொடுத்தாலும் ஹெல்த் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றோம், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி துலாம் ராசி நண்பர்களுக்கு சரியா இல்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான டைமிங். சூரியன் சனி நாலு பத்து கூடிய பாவங்கள். ரொம்ப முக்கியமா அது பேர் என்னன்னா புதையல் யோகம்னு சொல்லுவோம். அந்த புதையல் யோகம் உங்களுக்கு ஏற்படுறதுனால நிறைய வெற்றியை கொடுக்கறது. நிறைய பேருக்கு திடீர் பண வரவு, வீடு வித்து பணம் வருது, நிலம் வித்து பணம் வருது, தேவையான பணம் உள்ள வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் ராகு, அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இதெல்லாம் ராசி அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அமேசிங்கான டைம். இந்த மாதிரி டைம் பீரியட்ல இந்த மாதிரி டைம் பீரியட்ல நீங்க எடுத்த காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். தெய்வ அனுகிரகத்துல முருகப்பெருமானுடைய அனுகிரகம் ஃபுல்லா இருக்கு. அதனால நீங்க தொட்டிங்கன்னா போதும் ஜெயிச்சிரும். நீங்க முயற்சி செய்தால் போதும், கண்டிப்பாக ஸ்கந்தன் உங்க கூட இருக்கார். சுப்பிரமணியன் வழிபாடு மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா போதும். சுப்பிரமணிய புஜங்கம் அது நீங்க தொடர்ந்து சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்கா அந்த வார்த்தைகள் மட்டும் கிடையாது, உங்க நினைவுகள் மாறும், எண்ணங்கள் மாறும், வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பது எண்பது சதவீதம் டாப் கிளாஸா இருக்கு இந்த வாரம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. வயிறு பார்த்துக்கணும், குழந்தைகளை பத்தி தேவையில்லாத கவலை, வீட்டுல குடும்பத்துல சின்ன சின்ன சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. மூணாம் இடத்துல சூரியன் சனி, மன கோபம் அதிகமா வரும். தேவையில்லாம கோவப்படுறது, தேவையில்லாம சண்டையிடுவது, இளைய சகோதரன் சகோதரிகளுக்காக நம்ம ஏதாவது பேசி அதுல பிரச்சனை மாட்டிக்கிறது, வண்டி வாகனங்கள் மாத்துறது, சில பேருக்கு இந்த வண்டி வேணாம்னு சொல்லி வேற வண்டி மாத்துறது, சில பேருக்கு எலும்பு தேய்மானத்தினால அந்த கழுத்து பகுதிகளில் திடீர் வலி வேதனைகள்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாமே தனுசு ராசி நண்பர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா என்ன மேட்டர்னா, ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ், சிம்மத்திற்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, யாரெல்லாம் மளிகை சாமான் கடை வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு, அதாவது ஒரு விஷயத்தை ஈஸியா பெனிட்ரேட் பண்ணணும், டீப்பா உள்ள போய் ஒரு நிறைய பேர்கிட்ட மீட் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும், கன்வே பண்ணணுங்கக்கூடிய ஒரு நிலைமைகள் அந்த மாதிரி தொழில இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரா இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி டைம் பீரியட்ல உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா கிடைக்கும். அட் the same time பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள், உங்க பேர் எதுவுமே டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி பெருசா ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. அஷ்டமத்துல சந்திரன் தன் வீட்டுல உட்கார்ந்துருக்கும் பொழுது பொதுவாகவே திடீர் பணவரவுகளை, திடீர் அதிர்ஷ்டத்தை தாயின் மூலியமா, பெற்றோர்கள் மூலியமா, யார் வேலை எந்த மூத்த பெண்ணின் மூலியமாவும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எல்லா காரியத்தையும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். மெயினாக பண்ண வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் டைரக்டா உங்க மேல பார்வை கொடுக்குறார். ஆஞ்சநேயரை மட்டும் நீங்க பிடிச்சிங்கன்னா போதும், லைஃப் மாறுறது கண் கூட பார்ப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கு, நல்லா இருக்கு.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா பல்லு பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, கண்ணாடி மாத்துறது இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பதினொன்னாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல சந்திரன், அஷ்டமத்துல சந்திரன் போய் உட்கார்றதுங்கிறது கிட்டத்தட்ட ஓகேனாலும் அஷ்டமத்துல சந்திரன் சனி பார்வையில் உட்கார்ந்து இருக்கறனால வயிறு பார்த்துக்கணும், யூரினரி பிளாடர் இஷ்யூஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். சில பேருக்கு மன அமைதி இல்லாம ஒரு சின்ன ப்ரெஷர், சின்ன டென்ஷன் மட்டும் உருவாயின்னு இருக்கும். அதுதான் பிரச்சனையை தவிர வேற எந்த ஒரு விஷயமே கிடையாது. நம்ம என்ன பிளான் பண்றோமோ அது கண்டிப்பா ஜெயிக்கும். அதாவது நம்ம வந்து மத்தவங்க மேல டிபெண்ட் ஆகாம நம்மளே மேல வரக்கூடிய பிராப்தம் தான் இப்போ ஓடுறது. ஏன்னா சுயம்புவாக நீங்கள் மாறுவீர்கள். உணவுத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன சர்ச்சை ஏற்பட்டாலும் அமேசிங்கான குரோத் இருக்கும். அதனால பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், ராகு, சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது ஒரு மேனேஜ் பண்ற லெவல்ல வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தைரியமாக நீங்க ஒரு காரியத்தை எடுத்து ஜெயிக்கலாம். பேச்சு மட்டும் கவனமா இருக்கணும், மிரட்டப்படாது. திடீர்னு நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு மிரட்டுற மாதிரி இருக்கும். அதனால அவசியம் இல்லாத டென்ஷன். வீட்டுல குடும்பத்துல பேசும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா பேசுறது தான் நல்லதுன்னே சொல்லலாம். மற்றபடி பணம் வருவாய்க்கெல்லாம் சூப்பரா இருக்கு. மெயினா பார்த்துக்க வேண்டியதுங்கிறது உங்களுடைய முகப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை, அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சண்டை சச்சரவுகளுக்குள்ள நீங்க போகாம இருக்கிறதுனால, அப்படி போனாலும் உட்காந்து பேசி முடிவெடுத்துக்கிற மாதிரி இருக்கிறது தான் பெட்டர். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோட்டை ஈஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். மெயினா ஆறாம் இடத்துல சந்திரன்னா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாக்கங்கள் குறையும், வயிறு உபாதைகள் குறையும். ஏன்னா சந்திரன் தன் வீட்டில் இருக்கிறதுனால அது ஒரு யோகம். ரெண்டாவது நாலாம் இடம் சுகஸ்தானம், அதாவது குருவிலிருந்து பார்க்கும் பொழுது நாலாம் இடம் சுகஸ்தானத்துல சந்திரன், உங்க ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்துல சந்திரன். அதுல சனி பார்வை இருக்கனால மனைவிக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம். உணவுத்துறை, ஃபுட்டு, டிராவலு இந்த மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த டைம் பீரியட்ல ஹெல்த்து தான் முக்கியம். டென்ஷனு, ப்ரெஷரு, ஹெல்த்து, அவசியம் இல்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகுறது, அதனால வரக்கூடிய பாதிப்புகள், இப்படி வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து பொதுவாக கொடுத்துட்டுருக்கோம். கண்ட்ரோல் இல்லாமல் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம புடிச்சோணும். கும்பத்துக்கு பேசிக்கலாக டைம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பிரச்சனைகளோட சண்டைகளோட பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பசங்க கூட தேவையில்லாம சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி எந்த பாதிப்புன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு. ஹெல்த்தில் மெயினாக தலை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. எப்படின்னா இந்த வாரத்தோட இறுதி பகுதி வரைக்கும், அது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. மற்றபடி நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் சொன்னா எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஒரு வாரம். மூணாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறதுனால எண்ணங்கள் நல்லா இருக்கும். தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபம் இதெல்லாம் வந்து கிளியர் ஆயிடும். ஒரே ஸ்தானத்துல சூரியன் சனி இருக்கிறதுனால யாராவது வந்து நல்லா கதை சொன்னாங்கன்னா நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. கையில் இருக்கிற பணத்தை சுத்தமா கரைக்கிற மாதிரி தான் எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. அதை நீங்க பாத்துக்கணும். ரெண்டாவது ஆறாம் இடத்துல சந்திரன் சனி பார்வையில் உட்காந்துருக்கும். ஸோ வயிறு உபாதைகள் கண்டிப்பா கொடுக்கும். அது கடன் தொல்லைகள் வேணா வட்டிக்கு வாங்கினவங்க வந்து திருப்பி வந்து கேட்காம இருப்பாங்களா? அது ரெண்டாவது அக்கம் பக்கத்து வீட்டாரனும் தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நடக்கிற சான்ஸ் இருக்கு. அது பார்த்துக்கணும். நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். புதன் ராகு ராசியில உட்காரும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஆஃபர்லாம் வரும். வெளியூர் போறதுக்கு, வெளிநாடு போறதுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் வரும். ஸ்கின் உபாதைகள் இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமா குறையறக்கூடிய சான்ஸுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா அடுக்குமாடி வீடு கட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ பேசிக்கலி செவ்வாய் அவங்க உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. யாராவது வீடு விற்க முடியல, நிலம் விற்க முடியலன்னா இப்போ பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வித்தரலாம். அது ஒரு பெரிய ஒரு வெற்றி கொடுக்குது. எல்லாருக்குமே நடக்குமானா நடக்காது. ஆனா உங்களுக்கு அது நல்லா விடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. நீச்சம் பெற்றக்கூடிய புதன்னால என்ன, திடீர்னு வந்து மைண்ட் கன்ஃபியூஸ் ஆகும், திடீர்னு வந்து ஞாபகம் வராது, அந்த டைமுக்கு மறதி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள். என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை மனசார வணங்கணும். ஸ்ரீ கிருஷ்ணரை மனசார வணங்கினால் போதும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆட்டோமேட்டிக்கா நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.